Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் Sathyaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் ஹிண்டன்பர்க் வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியிட்டுருக்கிறாங்க, adani sebi குறித்துலாம். இது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இப்போ வந்திருக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் அறிக்கை அப்படிங்கிறது ரெண்டாவது அறிக்கை. முதல் அறிக்கை அப்படிங்கிறது 2023 ஜனவரியிலே வந்த அறிக்கை. அது ஒரு ரொம்ப டீட்டெயிலான ஒரு அறிக்கை. அந்த அறிக்கைக்கும் இதுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்குது அப்படின்னா அந்த அறிக்கையினோட தொடர்ச்சி தான் இது. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அதானி மிகப்பெரிய முறைகேடு பண்ணியிருக்காரு. குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய நிலக்கரியாக இருக்கட்டும், இல்லை சில இயந்திரங்கள், அதாவது கரண்ட் உற்பத்திக்கு தேவையான இயந்திரங்களை இறக்குமதியாக இருக்கட்டும், இது மாதிரி பல பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணதில் மிகப்பெரிய முறைகேடுகள் பண்ணி கருப்பு பணத்தை வெளிநாடுகளில் பல தீவுகளில் வந்து அவர் பதுக்கி வச்சிருந்தாரு. அதை வாஷ் பண்ணி, அதாவது வெள்ளை பணமாக மாற்றி இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணியிருக்காருங்கிற ஆதாரத்தை தான் அவங்க தொடர்ச்சியாக வெளியிட்டாங்க. அதனுடைய மொத்த சாரம் எவ்வளோதான் இருக்கும். இன்னும் கூடுதலாக அதில் சொல்ல போனால் எந்தெந்த தீவுகளில் எந்தெந்த நிறுவனங்கள் போலி நிறுவனங்கள் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா, இவ்வளோ ஆதாரங்களை நாங்கள் சப்மிட் பண்ணோம், பங்குச்சந்தையில் கருப்பு பணத்தை கொண்டு வந்து அதானி முதலீடு பண்ணியிருக்காருங்கிற ஆதாரத்தை. ஆனால் இதுவரைக்கும் SEBI அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய பங்குச்சந்தையை நிர்வகிச்சுட்டு இருக்கக்கூடிய தலைமை அமைப்பு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அது எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ரொம்ப லெஸ் இன்ட்ரெஸ்ட் தான் காமிச்சிருக்காங்க. ஸோ அப்படி நாங்கள் சில விஷயத்தை தேடி பார்க்கும்போது இந்தியாவினுடைய செபியினுடைய தலைவர் அதானியினுடைய போலி கம்பெனிகளில் ஒன்றில் முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க பணத்தை. ஸோ இதுதான் அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு தியரி. அந்த தியரிக்கான ஆதாரத்தை அவங்க சொல்றாங்க. குறிப்பா பல ரகசிய கடிதங்கள் யாருக்கு அப்படின்னா, இந்திய பங்குச்சந்தையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாதவி, அவருடைய கணவர் வந்து மொரீசியஸ் தீவுகளில் பெர்முடாவில் இருக்கக்கூடிய பல ரகசிய நிறுவனங்களுக்கு அவங்க எழுதின ரகசிய கடிதங்களை அவங்க வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் அதனுடைய சாரம். இப்போ வந்து இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை டீட்டெயிலாக நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த செகண்ட் ரிப்போர்ட்ல அவங்க எதை குறிப்பாக மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா, வெளிநாடுகளில் குறிப்பாக சீனாவில் இருந்து இந்தியாவுக்கு ராஜஸ்தான் மாநிலத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் பல இயந்திரங்களை வாங்கியிருக்காங்க, கரண்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய இயந்திரங்கள். அந்த இயந்திரங்கள் ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஆதாரமாக கொடுத்துருக்காங்க. இதை போன அறிக்கையிலையும் சொல்லியிருந்தாங்க. இந்த அறிக்கையில இந்த மாதவி அவங்க முதலீடு பண்ணிருக்கக்கூடிய கம்பெனிக்கான பணம் இந்த ட்ரேட்ல நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த ஓவர் இன்வாய்சிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க சீனாவில் ஒரு பொருளை விலைக்கு வாங்கி இப்போ இந்தியாவுக்கு மகாராஷ்டிராவுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னா, சீனாவில் கப்பலில் ஏற்றும் போது ஒரு ரேட்டாக இருக்கும், மகாராஷ்டிராவில் அது வந்து இறக்கும் போது வேற ரேட்டாக இருக்கும். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, சமீபத்தில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஹிண்டன்பர்க் அறிக்கை கிடையாது, ஃபினான்சியல் டைம்ஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த ஃபினான்சியல் டைம்ஸ் அறிக்கையில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு நிலக்கரி வாங்கினதுல அதானி மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 25 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசாங்கம் இந்த 6000 கோடி ஊழல் குறித்து இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி கமிட்டியை வேற உருவாக்குனாங்க. அதனுடைய சாரம் சிம்பிளா என்ன அப்படின்னா, இந்தோனேஷியால ஒரு துறைமுகத்துல நிலக்கரி ஏற்றுமதி செய்கிறாங்க. இதில் கப்பலில் ஏற்றுறாங்க. ஏற்றும் போது அதனுடைய ஒரு டன் விலை 2330 ரூபா. அதே நிலக்கரி சென்னை துறைமுகத்துக்கு வந்து இறக்கப்படும் போது அதனுடைய இன்வாய்ஸில் விலை எவ்வளோ இருக்குது அப்படின்னா 7000 சொச்சம், 7400 ரூபாய் என்னமோ. கிட்டத்தட்ட 2 மடங்கு 3 மடங்கு விலை கூடியிருக்கு. இது எப்படி கூடுச்சு? அதான் ஒரு பெரிய கேள்வி. கப்பலில் ஏற்றும் போது ஒரு ரேட்டு, கப்பல்லேருந்து இறக்கும் போது வேற ஒரு ரேட்டு. இந்த நிலக்கரி கப்பலில் என்ன குட்டி போட்டுச்சா? கிடையாது. எப்படி இது விலை அதிகமாச்சு அப்படிங்கும்போது, அங்கே தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தேவையான நிலக்கரியை இந்தோனேஷியாவில் வாங்கும் போது நேரடியாக அவங்க வாங்கலை, இடையில 2 கம்பெனி புரோக்கிங் பண்ணியிருக்காங்க. அதுல அதானி ஒரு பெரிய பிளே பண்ணியிருக்காரு. இப்போ 2330 ரூபாய்க்கு வாங்கிட்டு நீங்க வந்து பெர்முடாலையோ இல்லை சைப்ரஸ்லையோ துபாயிலையோ இருக்கக்கூடிய வேற ஒரு கம்பெனிக்கு அது கைமாற்றப்பட்டிருக்கு. அது பிற்பாடு இந்தியா தமிழ்நாட்டுக்கு விற்கப்பட்டிருக்கு. அப்போ இடைப்பட்டதில் இருக்கக்கூடிய ஒரு 3000 4000 ரூபாய் பேலன்ஸ் அமௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டு அந்த ஏதோ ஒரு தீவுகளில் நிற்கும் கருப்பு பணம். பிற்பாடு அந்த கருப்பு பணம் ஏதோ ஒரு வகையில் இந்தியாவினுடைய பங்கு சந்தையில் முதலீடு பண்ணப்படும். இந்த ஸ்ட்ராட்டஜியை அவங்க நிலக்கரியில் பண்ணியிருக்காங்க. சேம் பேட்டர்னை மகாராஷ்டிரா ராஜஸ்தானுக்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி கொடுக்கறப்ப இந்த ஃப்ராடை அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ராடு எந்த காலகட்டத்தில் நடந்துச்சு, எப்போ துவங்குச்சு அப்படின்னா 2013லயே இந்த ஃப்ராடு நடந்திருக்கு. நீங்கள் அப்பவே பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய DRI, Directorate of Revenue Intelligence ஒரு பெரிய அறிக்கை கொடுத்தாங்க. சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. கிட்டத்தட்ட அதானியினுடைய 6 நிறுவனத்துக்கு அனுப்பிச்சாங்க. இந்த 6 நிறுவனமுமே இந்த மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இது மாதிரியான மாநிலங்களுக்கு இது மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸை சீனாவிலிருந்து வாங்கும்போது பல முறைகேடான நிறுவனங்களினூடாக டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி அந்த சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. நீங்கள் பொருளை ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி ஏமாற்றி இந்தியாவுக்குள்ளே விற்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலத்தில், குறிப்பாக பம்பாயில் பல இடங்களில் கரண்ட்டை சப்ளை பண்ணுறதே டிஸ்ட்ரிபியூட்டரே யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதானி தான். இப்போ தமிழ்நாட்டில் நமக்கு எப்படி டான்ஜெட்கோ வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, தமிழ்நாடு மின்வாரியம் எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதோ அது மாதிரி நீங்கள் வந்து மும்பையில் பார்த்தீங்க அப்படின்னா அதானி தான். பல இடங்களில் பல நகரங்களில் இந்த நடைமுறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமலுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா கரண்டை விநியோகம் பண்ணுற இடத்துக்கு தனியார் நகர்ந்துட்டு இருக்காங்க. அதில் போட்டி இருக்குது. இப்போ நான் மொபைல் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, நீங்கள் என்ன வச்சிருக்கீங்க கேட்டால் நீங்கள் பிஎஸ்என்எல் சொல்லுவீங்க, நான் என்ன ரிலையன்ஸும்போம், இல்லை நான் வந்து வோடாஃபோன் வச்சிருக்கோங்கிறோம், இல்லை ஏர்டெல் வச்சிருக்கோம் அப்படிங்கிற. அது மாதிரி வீட்டுக்கு கரண்ட் கனெக்ஷனே பார்த்தீங்கன்னா நான் அதானி வச்சிருக்கேன், நான் ரிலையன்ஸ் வச்சிருக்கேன், நான் தமிழ்நாடு அரசாங்கம் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல கனெக்ஷன்ஸை உருவாக்குறதுக்கான வேலை நடக்குது. அது எல்லாமே ஏற்கனவே இந்தியாவில் நம்ம அரசாங்கம் இபி போட்டு வச்சிருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மூலியமாக இவங்க சில வேலைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் அவங்க ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பாக மகாராஷ்டிராவில் இந்த அதானி நிறுவனம் இது மாதிரி முறைகேடாக ஓவர் இன்வாய்ஸாக நிலக்கரியை பல எக்யூப்மெண்ட்டை வாங்கி கரண்டை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு விற்றதுல மக்களுக்கு பல்லாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கு. நான் வந்து ஒரு நிலக்கரி ஒரு டன்னை வந்து 2330 ரூபாய்க்கு வாங்கி அப்படியே அதே ரேட்டுக்கு இங்கே கொண்டு வந்து இங்கே நான் கரண்ட் தயாரித்து விற்கும் போது அது வேற ரேட்டு. நான் கொண்டு வரும்போதே 3 மடங்கு அதிகமான விலை கொடுத்து நான் வாங்கி நான் இங்கே கரண்ட் தயாரிக்கிறேன் அப்படின்னா மக்கள்கிட்டையும் 3 மடங்கு அதிகமான கரண்ட் பில்லை நான் வசூலிக்கணும். இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கரண்ட் பில் அதிகப்படுத்திருச்சு அப்படின்னு எல்லாம் வருத்தப்படுவாங்க. இன்னும் ரொம்ப டீப்பாக அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன அப்படின்னா, இங்கே கரண்ட் உற்பத்தி பண்ணுறதுலேயே 3 மடங்கு விலை அதிகமாயிருக்கு. அந்த 3 மடங்கு விலையை அதிகப்படுத்துறது யார் அப்படின்னா அதானி மாதிரியான நிறுவனங்கள் நிலக்கரி வாங்கி கொடுக்கறதுல பண்ணக்கூடிய அயோக்கியத்தனங்கள். இதை மத்திய அரசாங்கம் கேட்குமானா கேட்காது. அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும். கஸ்டம்ஸ் டியூட்டிலேருந்து எல்லாமே அவங்களுக்கு தான் இருக்கும். இன்னைக்கு யதார்த்தமான சூழல் என்ன அப்படின்னா, இந்தோனேசியாவில் நிலக்கரி வெட்டி எடுக்கக்கூடிய சிங்கப்பூர் நிறுவனமே இவங்களோட பினாமி நிறுவனமாக தான் இருக்கும். வெட்டி எடுக்கிறது இவங்க தான், கப்பலும் இவங்க தான், கப்பலுக்கு இன்சூரன்ஸ் இவங்க தான். குறிப்பாக சொல்ல போனால் ஹார்பரும் இவங்க கட்டுப்பாடு தான். இப்போ மகாராஷ்டிராலேயோ சென்னையிலையோ வந்து இறங்குன்னு வச்சுங்களேன், இங்கே ஹார்பரும் அதானி கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கஸ்டம்ஸ் ஆஃபீஸரும் அதானி கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். நீங்கள் 100 டன்னை ஏற்றணும்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் இங்கே வந்தது வெறும் 50 டன்னாக தான் இருக்கும். ஆனால் 100 டன்னுக்கு பில் இருக்கும். போன ஃப்ராட்லேயே அதான் நடந்துச்சு. நீங்கள் கேலரிஸ் பார்த்தீங்கன்னா 1500 எரிபொருள் கொண்ட அந்த கேலரி நிலக்கரி அனுப்பிச்சுன்னு சொன்னாங்க. அதாவது கிட்டத்தட்ட 3000 கேலரிஸ் என்னமோ சொன்னாங்க. பட் ஆனால் வந்தது வெறும் லோ கேலரி தான். அதனோட எரிபொருள் தன்மை குறைவு. ஒரு டன்னை போட்டு யூஸ் பண்ணுற இடத்துல கிட்டத்தட்ட 3 டன் போட்டு யூஸ் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும்.
அது குவாலிட்டியும் கம்மியாயிருது, குவான்டிட்டியும் கம்மியாயிருது.
குவாலிட்டியும் கம்மி, ரொம்ப ஒஸ்ட்டு, கண்டென்ட்டும் கம்மி, அதே மாதிரி ரேட்டும் அதிகம்.
அந்த
இது மாதிரி பல ஃப்ராடு இவங்க பண்ணுறாங்க. அதை வச்சு கரண்ட் தயாரிச்சா எக்ஸ்ட்ரா பில்லு தான் கட்டி ஆகணும். இந்த ஸ்ட்ராட்டஜியில் இங்கே இப்போ வந்து ரிப்போர்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி கொடுத்ததில் மிகப்பெரிய ஃப்ராட் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, UAE, அதாவது யுனைடெட் அரேப் எமிரேட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாசர் அலி சபான் அலி அப்படிங்கக்கூடிய அதானியினுடைய ஒரு ஷேடோ மேன், அதாவது பினாமி, அவர் ஒருத்தர் இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சாங்சுங் லிங் அப்படிங்கக்கூடிய தாய்வானை சார்ந்த ஒருத்தர். இவங்க ரெண்டு பேருமே பல தீவுகளில் ஷெல் கம்பெனியை நிர்வகிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தலைவர் யாருன்னா வினோத் அதானி. வினோத் அதானி வேற யாரும் கிடையாது, அதானியினுடைய அண்ணன். ஸோ இவங்க குறிப்பாக எந்தெந்த தீவுல வச்சிருக்காங்கன்னா, UAEல ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, மொரீஷியஸ்ல வச்சிருக்காங்க, பிரிட்டிஷ் விர்ஜினியா ஐலாண்டில் வச்சிருக்காங்க. இங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா போலி கம்பெனிகளை வச்சிருக்காங்க தீவுகள்ல. 2013ல இருந்து 2018 வரைக்கும் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி கொடுத்ததுல மிகப்பெரிய பணத்தை ஓவர் இன்வாய்ஸ் போட்டு எக்கச்சக்கமான பணத்தை அந்த தீவுகள் இருக்கக்கூடிய ஷெல் கம்பெனிஸ்ல கொண்டு முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இயல்பாக நமக்கு வரக்கூடிய கேள்வி வேணா, ஏன் இந்த ஷெல் கம்பெனி ஏன் வந்து ஒரு தீவுல கொண்டு இந்த பணத்தை வைக்கணும்? எல்லா மனுஷனுக்கும் வரக்கூடிய கேள்விதான். ஏன் தீவுல வைக்கணும்னா, இது மாதிரியான தீவுகள் இருக்கு பாத்தீங்களா, சைப்ரஸ், பிரிட்டிஷ் வர்ஜீனியா, மொரீஷியஸ், அதே மாதிரி வந்து UAE, இது மாதிரியான பல தீவுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இரட்டை வரி தவிர்ப்பு ஒப்பந்தம்னு ஒரு ஒப்பந்தம் இருக்கு. டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ட்ரீட்டின்னு அது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அந்த மொரீஷியஸ்ல இருந்து நீங்க ஒரு 100 கோடியை இந்தியாவில் வந்து முதலீடு பண்ணி பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பிசினஸ்க்கான முறையான டாக்ஸை ஒன்று நீங்க இந்திய அரசாங்கத்துக்கு கட்டணும், இல்லைன்னா மொரீஷியஸுக்கு கட்டினா போதும்.
ஸோ அப்போது ஆப்வியஸாக மொரீஷியஸில் இந்தியாவோட டேக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வோடாஃபோன் தான். வோடாஃபோனுக்கு முன்னாடி ஐடியா இருந்துச்சு. ஐடியா உருவாக்கி அந்த ஐடியாவை வோடாஃபோனுக்கு விற்றாங்க. அதில் கிட்டத்தட்ட அப்படி விற்கப்பட்டதில் சொத்து அதிகமான வேல்யூ கூடும் பார்த்தீங்களா, 10 ஆண்டுகளில் கேபிட்டல் கெயின் ஆகும் பார்த்தீங்களா. அந்த கேபிட்டல் கெயினுக்கான டேக்ஸ் கிட்டத்தட்ட 25,000 கோடி நினைக்கிறேன், அதுக்கு மேலேயே 50,000 60,000 கோடி நினைக்கிறேன். அந்த அவ்வளோ பணத்தை வந்து டேக்ஸ் கெயினாக நீங்கள் கட்டணும் அப்படின்னு சொன்னப்ப கட்ட மாட்டேன்ட்டாங்க. ஐடியா கேட்டால் நாங்கள் வந்து மொரீஷியஸில் எங்கிற கம்பெனி இருக்குது, நாங்கள் அங்கே கட்டிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. அங்கே எவ்வளோ டேக்ஸ்னா 0 தான். ஏன்னா அது வந்து டேக்ஸ் ஹேவன், வரிகளற்ற புகலிடம். அது உலக முதலாளித்துவத்தில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் எல்லாருமே இந்த டேக்ஸ் ஹேவனை பயன்படுத்துவாங்க. நூற்றுக்கணக்கான டேக்ஸ் ஹேவன் இந்த பூமியில் இருக்கு. அங்கே போய் நிறுவனத்தை ஆரம்பிச்சுக்குவாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா மக்களே 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் தான் இருப்பாங்க. ஆனால் அங்கே கிட்டத்தட்ட உலகத்தின் மிகப்பெரிய கம்பெனிகள் 1000 கம்பெனி, 2000 கம்பெனியோட ஆஃபீஸ் இருக்கும். ஒரு பெரிய பில்டிங்ல போய் பார்த்தீங்கன்னா 1000 கம்பெனி இருக்கும். ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும், 10க்கு 10. ஆஃபீஸில் எவனும் இருக்க மாட்டான். அந்த ஒரு கம்ப்யூட்டர் கூட இருக்காது, ஆள் கூட வேலை செய்ய மாட்டான். அட்ரஸ் கொடுக்கப்பட்டிருக்கும், ஒரு இமெயில் ஐடி இருக்கும், சும்மா வந்து இவர் தான் டைரக்டர்னு போடப்பட்டிருக்கும், அவ்வளோதான். ஆனால் அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்போ நமக்கு இயல்பாக வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து மொரீஷியஸ் தீவு எடுத்துக்கங்க, இல்லை சைப்ரஸ் ரொம்ப சின்ன தீவு, சைப்ரஸில் மக்களே இல்லை. அந்த தீவுக்கு எதுக்குடா ஒரு ஆண்டுக்கு பல லட்சம் கோடி டன் நிலக்கரி ஏற்றுமதி ஆகுது? நமக்கு இயல்பான ஒரு கேள்வி. ஏன்னா மக்களே இல்லை, அங்கே எந்த உற்பத்தியும் நடக்கல, இண்டஸ்ட்ரியே கிடையாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லை. ஆனால் பல்லாயிரம் கோடி நிலக்கரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வாங்கிட்டே இருக்கு. எதுக்கு வாங்குது? அப்போ அந்த நிலக்கரி அங்கிருந்து எங்கே போகுது? அப்போ அது அங்கிருந்து இந்தியாவுக்கு வருது. அது என்னது? இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸில் வாங்கி இங்கே நேரடியாக இந்தியாவுக்கு வராமல் அது எங்கே துபாய்க்கு போகுது, சைப்ரஸுக்கு போகுது, மொரீஷியஸுக்கு போகுது, பிற்பாடு இங்கே ஒரு இடத்துக்கு இத்தனை பில்லு மாறுது. இது சவுத் ஆப்பிரிக்காலேருந்து வந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாலேருந்து வந்தாலும் சரி, இதுதான் நிலைமை. ஸோ அப்போ மக்களே இல்லாமல், மக்களே வசிக்கலாமல் ரகசிய தீவுகளில், பல ரகசிய தீவுகள் இது மாதிரியான நிறுவனங்களை அதானி நிறுவனம் உருவாக்கி வச்சிருக்காங்க. இது வந்து பல லேயராக இருக்கும் இந்த நிறுவனம். நம்ம நினச்சிட்டு போய் இங்கே பிரச்சனையே இந்த ரிப்போர்ட்ல என்ன அப்படின்னா, 10 கட்டம் 11 கட்டம் வரைக்குமான அடுத்தடுத்த லேயர்ல இருக்கக்கூடிய இந்த ரகசிய நிறுவனங்கள் ஒன்றில் தான் பங்குச்சந்தையினுடைய தலைவர், அதாவது செபியினுடைய தலைவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுல பார்த்தீங்க அப்படின்னா, இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதானியினுடைய அண்ணனுக்கு நெருங்கிய தொடர்புடைய நாசர் அலி, அதே மாதிரி சாங் சுங்லிங், இந்த 2 பேரும் தான் இந்த பணத்தை வந்து இந்த குறிப்பிட்ட 2013-18 காலகட்டத்தில் இந்த பணத்தை வந்து முறைகேடாக வந்து தீவுகளை கொண்டு போயிருக்காங்க. இந்த தீவுகளில் இருந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நிறுவனம் எது அப்படின்னா, IPE plus fund அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம் மொரீஷியஸ்ல உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு நிதி நிறுவனம். நீங்க இந்த மியூச்சுவல் ஃபண்டு, இந்த financial products, capital management, wealth management, இது மாதிரி பல பேரில் பல நிறுவனங்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து ஷேர் புரோக்கிங் பண்ணுவாங்க, பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, கமாடிட்டிஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி வந்து டாக்குமெண்டட் கோல்டை வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க, என்னென்னமோ சொல்லிட்டு இருப்பாங்க நமக்கு புரியாத பாஷையில். இவங்க எல்லாருமே நீங்கள் 1000 ரூபா வச்சிருந்தாலும் சரி பங்குச்சந்தையில் போட்டு பல லட்சமாக மாற்றிடலாம்னு சொல்லி கேன்வாஸ் பண்ணி சாமானிய மக்களையும் உள்ள இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் சில லட்சக்கணக்கான பேர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் பேருக்குள்ள தான் செயல்படுறான்.
அவ்வளோ கூட செயல்படுவானான்னு தெரியாது. ஆனால் இந்திய பொருளாதாரத்தை முடிவு பண்ணுற இடத்துக்கு அதுக்குள்ள பணம் முதலீடு அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ செபியினுடைய தலைவர் அவங்க எதில் மாட்டுறாங்க அப்படின்னா, இந்த அதானி நிறுவனம் உருவாக்கி இருக்கக்கூடிய IPE plus fund அப்படிங்கக்கூடிய மொரீசியஸ் தீவுல செயல்பட்டு இருக்கக்கூடிய நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நிறுவனத்துக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த IPE plus நிறுவனம் மொரீசியஸ்ல எப்போ உருவாக்கப்படுதுன்னா 2015க்கு பிறகுதான் சில டிரான்சாக்ஷன் ஸ்ட்ரைட்டா நடக்குது. இந்த நிறுவனம் ஒரு நிறுவனம் உருவாயிருக்கு அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு ஒரு முதலீட்டாளர் வேணும்ல, அந்த முதலீட்டாளர் யாருன்னு தேடி போகும்போது குளோபல் டைனமிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்ட் அப்படின்னு பெர்முடா தீவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். சரி, இந்த நிறுவனத்துக்கு யாரு பேசிக்கா ஃபண்ட் பண்றது பார்த்தீங்கன்னா அதை ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது யார் அப்படின்னா அதானியினுடைய ரெண்டு முக்கியமான அசோசியேட்ஸ். இந்த அசோசியேட்ஸ் வேற யாரும் கிடையாது, அவங்க தான். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, இவங்க தான். ஸோ அப்போ மொரீஷியஸ்ல இயங்கக்கூடிய ஒரு கம்பெனி, இந்த கம்பெனி யார் முதலீடு பண்ணா, எவ்வளவு முதலீடு பண்ணாங்க, எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, ஷேர் ஹோல்டர் யாரு, யாருக்கு டிவிடன் போகுதுன்னு செக் பண்ணா அது பெர்முடா தீவை காமிக்கும். இந்த கம்பெனிக்காரன் போட்டிருக்காங்க. பெர்முடா கம்பெனிக்காரனை போய் இவன் யாருன்னு செக் பண்ணா இது இன்னொருத்தனை காமிக்கும், இது இன்னொருத்தனை காமிக்கும். சுத்தி சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 லேயர், 5 லேயர், 6 லேயர் வரைக்கும் கீழே போய் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதானிக்கு வேண்டிய ஆள் உட்காந்துருப்பான். இதுல அப்படிதான் நடந்திருக்கு. ஸோ அப்படி உருவாக்கப்பட்ட IPE plus fund அப்படிங்கக்கூடிய நிறுவனத்துல தான் இவங்க வந்து பணத்தை முதலீடு பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, UAE இருக்கக்கூடிய Sharjah airport international free zone அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி, இந்த பகுதியில கூட இந்த முறைகேடான பணங்கள், போலி பணங்கள், அதாவது கருப்பு பணங்கள் வந்து தக்க வைக்கப்பட்டிருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஷார்ஜால சச்சுன் மெஷினரி அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம், இதை மேனேஜ் பண்றது நாசர் அலின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி மொரீஷியஸ்ல Sachun machineries and equipments import and export co limited சொல்லி ஒரு நிறுவனம், இதுவும் வந்து நாசர் அலியோடது. இந்த ரெண்டு நிறுவனத்துக்கும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேரை வேற மாத்திருக்காங்க. என்னென்ன மாத்திருக்காங்க அப்படின்னா எலக்ட்ரோஜன் இன்ஃப்ரா அப்படின்னு மாத்திருக்காங்க, இன்னொன்று எலக்ட்ரோஜன் இன்ஃப்ரா ஹோல்டிங்ஸ் பிரைவேட் லிமிடெட் மாத்திருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் இந்தியாவில் மிகப்பெரிய கம்பெனியா இருக்கக்கூடிய இந்தியா இன்ஃபோலைன் சொல்லக்கூடிய IIFL நிறுவனத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமான ஆதாரத்தை ஒன்னொன்னாக வெளியிட்டிருக்காங்க. இந்த IPE fund அப்படிங்கக்கூடிய நிறுவனத்துல தான் கடந்த ஜூன் 5, 2015 அப்போ மாதவி அவங்களும் அவங்களுடைய கணவரும் ஒரு முதலீடு பண்ணியிருக்காங்க பணத்தை. இதனுடைய பிரான்ச் சிங்கப்பூர்ல இருக்கு, அங்கங்க செயல்படும். ஏன்னா சிங்கப்பூரே பார்த்தீங்கன்னா டாக்ஸ் ஹெவன்ஸ் பகுதி தான். அங்கேயும் வந்து டபுள் டாக்ஸ் அவாய்டன்ஸ் ட்ரீட்டி வந்து இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கு இருக்கு. இப்போ இந்தியாவினுடைய அந்நிய முதலீடுன்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மொரீஷியஸ் தீவுலேருந்து நிறைய அந்நிய முதலீடு இந்தியாவுக்குள்ள வந்திருக்கும். நீங்க சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கும். சிங்கப்பூர் ஒரு சின்ன ஊர், தமிழ்நாட்டை விட சின்ன ஊர், சென்னைக்கு அளவு தான் இருக்கும், ரொம்ப சின்ன ஊர். அதில் எப்படி இந்தியாவுக்கு இவ்வளோ முதலீடு வருது? மொரீஷியஸ்ல ஆளே இல்லை, எப்படி இவ்வளோ முதலீடு வருது? இது எல்லாமே கருப்பு பணம். இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலாளிகள், இவங்க பணத்தை அங்கே ஒட்டி வச்சு அங்கிருந்து பிளாக் டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க. இதனூடாக தான் வருது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய IPE plus fund அப்படிங்கிற நிறுவனத்தில் 2015 பங்குச்சந்தையின் தலைவராவதற்கு முன்னாடியே இவங்க ஒரு பணத்தை முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த பணத்தினுடைய எஸ்டிமேஷன் எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் பேசும்போது 84 கோடி வரைக்கும் இருந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. இப்போ 84 கோடிங்கிறது ஒரு சின்ன தொகை தானே அப்படிங்களா? இல்லை, அவங்க ஒரு சேலரிடு எம்ப்ளாயி, ஒரு சேலரிடு எம்ப்ளாயாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க அவங்க சேலரியை விட அதிகமான பணத்தை 84 கோடியை எப்படி வந்து நெட்வொர்த்தாக உள்ள வச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, இவங்க வந்து 2017 ஏப்ரல் மாதம் ஒரு முழு நேர ஊழியராக செபிங்கிற செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் அமைப்பினுடைய தலைவராக்கப்படுறாங்க, தலைவராக்கப்படல மெம்பர் ஆக்கப்படுறாங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 22, 2017 இந்த மாதவியினுடைய கணவர் மொரீஷியஸ் தீவில் இருக்கக்கூடிய ட்ரைடன்ட் ட்ரஸ்ட் அப்படிங்கக்கூடிய இதுக்கு தொடர்பு இருக்கிற நிறுவனத்துக்கு ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 25, 2018 மாதவி அவங்களுடைய பர்சனல் ஜிமெயில் ஐடியிலிருந்து ஒரு கடிதம் இதே மாதிரியான நிறுவனத்துக்கு போயிருக்கு. அதுக்கு பிறகு மார்ச் 2022 இவங்க வந்து செபியினுடைய தலைவராக வர்றாங்க. செபியினுடைய தலைவராக வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. அந்த 3 கடிதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா, மொரீசியஸ் தீவில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய இவங்களுடைய பணம், இவங்க சார்ந்த நிறுவனங்களுடைய பணத்தை, ஷேர்ஸை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கணவர் பேருக்கு மாற்றிருக்காங்க. இப்போ நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இது எல்லாமே ஒரு ஷெல் கம்பெனிஸ், போலி நிறுவனங்கள். போலி நிறுவனங்களில் தொடர்ச்சியாக முதலீடு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு தரை எதுக்காக செபிக்குள்ள கொண்டு வந்தாங்க அதானி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கேள்வி. நமக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. ஒருத்தங்க வந்து ஒரு போஸ்டிங்குள்ள அப்பாயின்ட் பண்றதுக்கு முன்னாடி இவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறது தீவிரமா செக் பண்ணிட்டு தான் உள்ள போடணும். SEBI அப்படிங்கிறது சாதாரண அமைப்பு கிடையாது. Securities Exchange Board of India அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பங்குச்சந்தையும் நிர்வகிக்கக்கூடிய, ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு. அது வந்து தேசிய பங்குச்சந்தையா இருக்கலாம், இல்லை வந்து மும்பை பங்குச்சந்தையா இருக்கலாம். ஆனால் இது ரெண்டு தான் இந்தியாவினுடைய ஒரு பிரைமான ஒரு ஷேர் மார்க்கெட்ஸ். இவங்க தான் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை முடிவு பண்ணக்கூடிய, மணி மார்க்கெட்டை முடிவு பண்ணக்கூடிய, அதே மாதிரி கேபிட்டல் மார்க்கெட்டை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல மிக முக்கியமான ஒரு சக்தியாக அந்த ரெண்டு நிறுவனங்கள் இருக்கு. மற்ற இப்போ மெட்ராஸில் சென்னை மெட்ராஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, நீங்கள் எல்லா ஊர்லேயும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. பட் ஆனால் இந்தியாவினுடைய பிரைம் ப்ளூ சிப் கம்பெனிஸினுடைய ஷேர் வேல்யூஸை அசஸ் பண்ணி டெய்லியும் கரெக்டாக ரிப்போர்ட் கொடுக்கக்கூடிய ரெண்டு இது என்எஸ்சியும் பிஎஸ்சியும் தான். நீங்கள் இது எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய இடத்துல SEBI இருக்குது. ஒரு இந்தியாவில் கூடிய ஒரு கார்பரேட் கம்பெனி அவன் ஷேர்ஸை லிஸ்ட் பண்ணணும், என்ன பண்ணணும்னாலும் செபியினுடைய அப்ரூவல் வேணும். ஒரு புது கம்பெனி ஆரம்பிக்கணும்னாலும் SEBI வந்து நீங்கள் இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் கொடுக்கணும்னா SEBI வேணும், அவனோட அப்ரூவல் வேணும். லிஸ்டிங் பண்ணணும்னா SEBI வேணும். இவ்வளவு முக்கியமான சக்தி வாய்ந்த இடத்துல ஒரு பெரிய போஸ்ட்டுக்கு சேர்மனாக கொண்டு வரக்கூடிய ஒருத்தங்களை நீங்கள் ஏன் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணலையா, இல்லை பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி இவர் அதானிக்கு வேண்டியவர் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொண்டு வந்தீங்களாங்கிற கேள்வி நமக்கு வருது. ஸோ இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து அதானிக்கு நேரடியான ரிலேட்டடான கம்பெனிக்கு மட்டும் தொடர்பு இல்லாமல் இது மாதிரி ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸை விற்கக்கூடிய, ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ்க்கு அட்வைசராக இருக்கக்கூடிய, அதை அட்வைசரி பண்ணக்கூடிய பல நிறுவனங்களுக்கு இவங்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. 2017 ஏப்ரல்ல இருந்து 2022 மார்ச் வரைக்கும் இந்த மாதவியும் அவங்க பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஆக்ரோ பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய 100% இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருந்திருக்காங்க. ஒரு பெரிய முதலீடு அவங்களுக்கு அதுல இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட அந்த ஸ்டாக்கோட வேல்யூ என்ன சொல்றாங்கன்னா இவங்களுடைய வருமானத்தை விட 4.4% அதிகங்கிறாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவரை பிளாக் ஸ்டோன் அப்படிங்கக்கூடிய இது மாதிரி நிதி நிறுவனங்களுக்கு பார்த்தீங்களா இதனுடைய சீனியர் அட்வைசராக போடப்பட்டிருக்காங்க. அவருக்கு வந்து கேபிட்டல் மேனேஜ்மெண்ட்லையோ வெல்த் மேனேஜ்மெண்ட்லையோ ஃபைனான்சியல் ப்ராடக்ட்ஸ்லையோ எந்த நாலேஜும் எந்த அறிவுமே கிடையாது. ஆனால் அவரை கொண்டு வந்து ஒரு சீனியர் அட்வைசராக போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஏன் போட்டீங்க? ஒரு SEBI மேனேஜ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தங்களுடைய கணவரை இது மாதிரியான இடங்களுக்கு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு அட்வைசராகவும் டைரக்டராகவும் போறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நிறுவனங்களுக்கு சாதகமான சில ஸ்டேட்மெண்ட்டை பொதுவான பத்திரிகை செய்திகளில் இவங்க பேசுறாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில அதானியினுடைய மிகப்பெரிய கருப்பு சந்தைக்கு, கருப்பு முதலீடுக்கு, கருப்பு பணங்களை வெள்ளை பணமாக பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணக்கூடிய முறைகேடுகளுக்கு தொடர்புடைய நிறுவனங்களில் இவங்க முதலீடு செஞ்சிருக்காங்க. அதுக்கு உறுதியான ஆதாரங்கள் இருக்கு. ரெண்டாவது, பல நிறுவனங்கள் அதானிக்கு நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடிய பல நிறுவனங்களுக்கு இவங்களுக்கும் அதனுடைய ஸ்டேக்ஸுக்கும் இவங்களுடைய வருமானத்துக்கு அதிகமான மதிப்புள்ள ஸ்டேக்ஸ் அவங்க ஹோல்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தையும் இந்த அறிக்கையில் இருக்கு. இந்த ரெண்டு அறிக்கையும் தான் இன்னைக்கு அதானி குறித்தும் SEBI குறித்தும் SEBI யினுடைய தலைவர் குறித்தும் தொடர்பு குறித்தும் டீட்டெயிலாக நமக்கு வெளியே காட்டியிருக்கு. நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, உச்சநீதிமன்றமோ இல்லை வந்து அரசாங்கமோ ஏதாவது தனி குழுக்களை அமைச்சு இல்லை பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைச்சு இது குறித்து விசாரிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்திருக்கு.
ஹிண்டன்பர்க் அறிக்கையில வந்து உச்சநீதிமன்றமே தலையிட்டு இதுல ஒண்ணுமே இல்லையே, எதுக்கு நீங்க இதை இன்னும் கொண்டு போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் கூட வச்சதை பார்த்தோம்.
இல்லை, அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஹிண்டன்பர்க் அறிக்கை குறித்து ஆய்வு பண்றதுக்காக AM Sapre அப்படிங்கிற ஒரு நீதிபதியினுடைய தலைமையில ஒரு குழு அமைச்சு, எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி அமைச்சு ஆய்வு நடத்தி அவங்க அறிக்கை வாங்கினாங்க. இன்னொரு பக்கம் SEBI என்ன சொல்லுச்சுன்னா, நாங்களும் ஒரு ஆய்வு பண்ணணும்னு சொன்னாங்க. உச்சநீதிமன்றமே டைரக்ட் பண்ணுச்சு SEBI யை, நீங்க வந்து ஒரு ஆய்வு பண்ணி ரிப்போர்ட் கொடுங்கன்னு. அந்த அவங்க உச்சநீதிமன்றம் பண்ண ஆய்வுகளையும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருக்கக்கூடிய தகவல்கள் போதாமையா இருக்கு, இதன் அடிப்படையில எதுவும் எடுக்க முடியாது, அவர் மேல எந்த குற்றச்சாட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பெரிய வெற்றியா அவங்க சொல்றாங்க. அவர் வெற்றியா அதானி கொண்டாடினார். SEBI யும் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இல்லை இல்லை, இது ஒரு போதாமையான உள்ள தகவல் தான். அடிப்படையில் நிறைய விஷயம் பேசுனாங்க, நான் சிம்பிளா சொல்றேன், இது ஒரு போதாமையான ஒரு தகவல் தான், இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. மெரிஷியஸில் பல தீவுகளில் பல இருக்கக்கூடிய எண்டு இன்வெஸ்டர்ஸுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்க கை வச்சுட்டாங்க. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஏன் உச்சநீதிமன்றம் அமைச்ச எக்ஸ்போர்ட்ஸ் கமிட்டியே இது மாதிரியான விஷயங்களை அவங்க பேசியிருக்காங்க? அதில் என்ன இன்னும் தெளிவாக சொல்றாங்கன்னா, அதானிக்கு எதிரான 24 வழக்குகளில் 22 வழக்குகளில் SEBI விசாரணையை முடித்து விட்டது. SEBI விசாரணையில் மீதமுள்ள ஒரு 3 விசாரணையை இன்னும் 3 மாதத்துக்குள் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. அதில் அவங்க சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்றாங்க, கடந்த மே மாதம் அதானிக்கு எதிராக முன்வைத்த ஆதாரம் எதுவும் கிடைக்கவில்லை என்று AM Sapre குழு அறிவிக்குது. எந்த ஆதாரம் இல்லைன்னு டைரக்டா சொல்றாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி ஜட்ஜே சொல்றாரு. நமக்கு ரொம்ப கவலை அளிக்குது.
அது மட்டும் இல்லாமல் the organised crime and corruption report project வந்து நிலக்கரி ஊழல் குறித்து பல ஆதாரங்களை வெளியிட்டாங்க. ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகை வெளியே வந்துச்சு. இது குறித்து சிறப்பு புலனாய்வு குழுக்கு நீங்க ஆர்டர் கொடுத்து சிறப்பு புலனாய்வு குழு இதை விசாரிக்கணும்னு மனுதாரர் சொன்னப்பவும் அது தேவையில்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அது நமக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் நிலக்கரி வாங்கினதுல ஊழல் நடந்திருக்கு. Tamil Nadu government preliminary investigation committee போட்டிருக்காங்க, நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து ஒரு 2 மாசம் 3 மாசம் அதுக்குள்ள அறிக்கை சப்மிட் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதை இன்வெஸ்டிகேட்டே பண்ண வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லுது. இது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஸோ அப்போ ஏற்கனவே உச்சநீதிமன்றமும் சரி, SEBI தன்னிச்சையாக ஒரு குழு அமைச்சதும் சரி, இந்த ரெண்டுமே அதானி குறித்தான ஆதாரங்களை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல. இந்த ஆதாரங்களை இவங்க சீரியஸா எடுத்துக்காம இருந்ததுனால இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஜூலை போன மாசம் SEBI நேரடியாக ஒரு சோகாஸ் நோட்டீஸை ஹிண்டன்பர்க்கு அனுப்பிச்சாங்க. அதுலதான் ஹிண்டன்பர்க் கடுப்பாரான், இவ்வளோ ஆதாரத்தை நான் கொண்டு வந்து போட்டிருக்கேன், நீ எனக்கு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறியான்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு செபியை குறி வைக்கிற மாதிரி அவங்க ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆதாரமெல்லாம் அவங்கள்ட்ட ஏற்கனவே இருந்திருக்கும், அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. உச்சநீதிமன்றம் இவங்களுக்கு சாதகமாக வந்துருச்சு. செபியினுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி வந்து எந்த ஆதாரத்தையுமே கொடுக்கல உச்சநீதிமன்றத்துக்கு, எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி கொடுக்கல இன்வெஸ்டிகேஷனுக்கு, எங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, எங்களால் எதையுமே எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, எண்டு இன்வெஸ்டர்ஸை நாங்கள் பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, இது ரொம்ப இன்விசிபிளாக இருக்குது, விர்ச்சுவலாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது எல்லாத்தையும் வெயிட் பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருப்பி ஹிண்டன்பர்க் மேலேயே நீங்கள் சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்ச உடனே வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி அவன் ஆதாரத்தை போட்டான். நமக்கு இயல்பாக வரக்கூடிய கேள்வி என்னன்னா, ஹிண்டன்பர்க் ஒரு சாதாரண நிறுவனம், ஒரு அமெரிக்காவில் செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் செல்லிங் நிறுவனம். இந்த நிறுவனத்தால இவ்வளோ தகவல்களை எடுத்து சேகரித்து இவ்வளோ ஆய்வுகளை பண்ணி இவ்வளோ விஷயத்தை கொடுக்க முடியுது அப்படின்னா, இந்தியாவினுடைய செபிக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் உச்சபட்ச அதிகாரம். சர்வதேச லெவலில் இன்டர்போலை பயன்படுத்தலாம், இல்லை IBRD பயன்படுத்தலாம், IMF பயன்படுத்தலாம், யாரை வேணாலும் பயன்படுத்தி உங்களால எவ்வளவு பணம் எந்தெந்த தீவிலிருந்து வந்திருக்குன்னு ஈஸியாக ஒரு மாசத்துல கண்டுபிடிச்சிட முடியும். ஆனா SEBI அதை கண்டுபிடிக்க தயாராக இல்லை. இதைத்தான் ஹிண்டன்பர்க்கும் சொல்றாங்க, இவங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவங்க ஒரு தியரி சொல்றாங்க. ஏன்னா செபியினுடைய தலைவர் அவங்க போலி நிறுவனங்களை முதலீடு பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் இவங்க இந்த வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த ஆதாரங்கள் அனைத்தும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாம இதையே கன்க்ளூஷனாகவும் எடுத்துக்கலாம், ஆமா SEBI தலைவர் நேரடியாக மாட்டிருக்காங்க, அதனாலதான் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இது மட்டும் இல்லாம ஆளும் கட்சியினுடைய ப்ரெஷரும் இருந்திருக்கலாம். இது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அரசாங்கத்துக்கு ஆதரவான ஆட்கள், அதே சமயத்துல மக்களுக்கு விரோதமான ஆட்கள், பெரிய முதலாளிகளுக்கு சாதகமான ஆட்கள் எவ்வளவு பேர் உள்ள உட்காந்துருக்காங்க, இது மாதிரி எவ்வளவு ஆவணங்களை வந்து அவங்க முறைகேடாக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வெளியே வந்துச்சு அப்படின்னா இன்னும் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும்.
இப்போ இந்த தகவல், இந்த ரிப்போர்ட்டுங்கிறது வந்து இப்போ வெளியே வந்துருச்சு. இப்போ அந்த துறை சார்ந்த முக்கிய நபர்கள் வந்து அதில் ஷேர் தானே பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அந்த துறையே செயல்படாமல் போயிடுமா என்ன அவங்க ஷேர் பண்ணதுனால? இப்போ இதுக்கு இந்த முறைகேடுகள்லாம் தட்டி கேட்கறதுக்கு இல்லை வந்து இப்போ இந்திய அரசால் கூட எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இப்போ இந்தியாவில் ஒரு பெரிய சாபக்கேடான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய எல்லா நிறுவனங்களையும், அது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து SEBI யாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் கோல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா இருக்கட்டும், காம்படிஷன் கமிஷனாக இருக்கட்டும், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனாக இருக்கட்டும், இது மாதிரியான எல்லா நிறுவனங்களிலும் பாஜக சார்ந்த இந்துத்துவா சக்திகளும், அதே சமயத்தில் அவங்க வந்து அம்பானி அதானி மாதிரியான குஜராத் மார்வாடிகளுக்கு ஒத்து போகக்கூடிய ஆட்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. அது பிரதமர் அலுவலகமாகவும் இருக்கலாம், இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் அட்வைசரி கவுன்சிலாக இருக்கட்டும், எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சிலாக இருக்கட்டும், இது எல்லா இடத்துலையுமே எல்லா இன்ஸ்டிடியூஷன்லையுமே அவங்க முதலாளிகளுக்கு, குறிப்பாக குஜராத்தி முதலாளிகளுக்கும் இந்துத்துவா சக்திகளுக்கும் ஆதரவான ஆட்களை கொண்டு வந்து உள்ளே வச்சதுனால நாம் ஒட்டுமொத்த நிறுவனமுமே கரப்ட்னு சொல்ல முடியாது. தலைமை எல்லாமே கரப்டாக இருக்கு. இந்த தலைமையை வச்சுக்கிட்டு எந்த இன்வெஸ்டிகேஷனையுமே முடிக்க விட முடியாது. கடந்த காலங்களில் அதானி இந்தியாவில் பல எம்ஓடின்னு சொல்லுவாங்க, நிலக்கரியை வெட்டி எடுக்கக்கூடிய டெண்டர்ஸை எப்படி வாங்கினார் அப்படின்னா, அவர் அதாவது மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, இந்த டெண்டர் எல்லாம் முறைகேடாக எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி 2013 டெண்டர் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 150 டெண்டருக்கு மேலே கேன்சல் பண்ணப்பட்டுச்சு. அந்த டெண்டர் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணதுக்கு மோடி, அன்னைக்கு மோடி இந்த பாபா ராம்தேவ் ஒருத்தர் இந்த டெல்லியில படுத்துக்கிட்டு ஜந்தர் மந்தரில் போராட்டம் பண்ணாரு, இந்த வயசான கிழவர், இவங்கெல்லாம் காரணம். இவங்க சொன்ன கருத்து என்னன்னா, இது ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி கிடையாது, இது ஆல் இண்டியா கோல் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி காங்கிரஸை நிலக்கரி ஊழல் குறித்து குத்தி காமிச்சு பிரச்சாரம் பண்ணி ஆட்சியை பிடிச்சவங்க இவங்க. இந்த எல்லா ஒப்பந்தங்களையும் ரிஜெக்ட் பண்ணி திருப்பியும் டெண்டர் விட சொன்னது உச்சநீதிமன்றம். ஆனா இவங்க வந்த உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் அலுவலகம் அதானிக்கு ஏத்த மாதிரி திருப்பி மறு டெண்டர் விடுறதுக்கு சில சட்ட திருத்தங்களை மாத்திட்டாங்க. மாத்தின உடனே என்னாச்சு அப்படின்னா, திருப்பி டெண்டர் எல்லாமே அதானிக்கு சாதகமாகவே போயிடுச்சு. ஸோ அப்போ சட்டத்துக்கு புறம்பாக காங்கிரஸ் கட்சி செஞ்சிச்சுன்னு சொன்ன விஷயத்த சட்ட திருத்தத்தினூடாக அதை லீகலைஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவோட இன்ஸ்டிடியூஷன் இந்த லெவலில் தான் வேலை செய்யுது, இந்தியாவோட பிரதமர் அலுவலகம் இந்த லெவலில் தான் வேலை செய்யுது. ஸோ அப்போ இப்படி இருக்கும்போது நாம ஒட்டுமொத்த இன்ஸ்டிடியூஷனையும் குறை சொல்லாமல் வேற என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. அதனால இன்ஸ்டிடியூஷன் இன்னைக்கு கரப்ட் ஆகிற நிலைமைக்கு இருக்கு. இந்திய ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய பலமே இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான். அந்த நிறுவனங்களுடைய வெற்றி இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்களுடைய வெற்றியை இவங்க கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடைக்கல, சிதைக்கல, அரிக்கிறாங்க. அரிக்கிறதை என்னைக்குமே தடுக்க முடியாது. உடஞ்சதை கூட சரி பண்ணிடலாம். ஆனா அரிக்கிறது வந்து ஒட்டு மொத்தமா நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஒரு நாள் மொத்தமா சதைச்சு கீழே விழுந்துரும். இதைத்தான் அவங்க செய்யறாங்க. அதனாலதான் இதை பாசிஸ்ட் அரசுன்னு சொல்றாங்க. ஸோ இந்தியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு கரெக்டாக தான் இருக்கு.
இந்த மாதிரி இந்தியாவில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை தட்டி கேட்கக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடிய தலைமைகள் தான் சரியில்லை அப்படிங்கிறதான் நீங்கள் பேசுறதுல புரிஞ்சிக்க முடியுது. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.